Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 850 ஸ்கொயர் ஃபீட் வந்து வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ வந்து செலவாகும், மெட்டீரியல் ப்ளஸ் லேபர் வந்து எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு 2 BHK வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த 2 BHKல என்னென்ன எஸ்டிமேஷன் வந்து பண்ணியிருந்தோம், அது வந்து எவ்வளோ செலவாயிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிமெண்ட்டு. ஸோ சிமெண்ட் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 500 மூட்டை வந்து நான் வாங்கியிருக்கோம். ஸோ 500 மூட்டை, ஒரு மூட்டை வந்து 320 ரூபா அப்படின்னா நமக்கு 1,60,000 ரூபா வந்து எக்ஸ்பென்ஸ் வந்து ஆச்சு. நெக்ஸ்ட்டு பிரிக்கு வந்து இந்த பில்டிங்க்கு ஒரு 14,000 பிரிக்கு யூஸ் பண்ணியிருந்தோம். அது வந்து 10 ரூபா 50 பைசான்னு ஒரு பிரிக்கு வந்து வச்சுக்கிட்டா 1,47,000 ரூபா எக்ஸ்பென்ஸ் ஆகிருக்கு. அடுத்தது வந்து ஸ்டீலு. ஸோ ஸ்டீல் வந்து ஒரு 4 டன்னு யூஸ் பண்ணோம். 4 டன் வந்து ஒரு டன்னு வந்து 75,000 ரூபாய்க்கு வாங்கினோம். அப்போது இதுக்கு வந்து 3 லட்ச ரூபா வந்து செலவாச்சு. அடுத்தது வந்து எம்சாண்டு. எம்சாண்ட் வந்து ஒரு 16 யூனிட் வந்து வாங்கினோம். ஒரு யூனிட் வந்து 4,000 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வாங்கினோம். ஸோ இது வந்து நம்ம பல்காக எடுத்தங்காட்டி நிறையா சைட்டுக்கு யூஸ் பண்ணுறங்காட்டி 4,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அதனால வந்து நம்ம 16 யூனிட் வந்து 4,000 ரூபாய்க்கு வாங்கினோம். அதுக்கு வந்து ஒரு 64,000 ரூபா வந்து செலவாச்சு. அடுத்தது வந்து ஒரு பீஸ் சாண்ட் வந்து ஒரு 7 யூனிட் வாங்கினோம். ஸோ பிளாஸ்டரிங்க்கு வந்து ஃபுல்லாகவே பீஸ் சாண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒரு 5,000 ரூபாய்க்கு வாங்கினோம். ஸோ இதுக்கோட ரேட்டு வந்திங்கன்னா 35,000 ரூபா வந்து செலவாச்சு. அடுத்தது வந்து முக்கால் இன்ச் ஜல்லி ஒரு 14 யூனிட் வாங்கினோம். ஸோ காங்கிரீட் ஃபுல்லாகவே வந்து சைட்டில் தான் மிக்ஸ் பண்ணோம். ஸோ அதனால் வந்து ஒரு 14 யூனிட் வாங்கினோம். ஆர்எம்சி போகலை. ஸோ ஒரு 3,000 ரூபாய்க்கு வந்து ஒரு 14 யூனிட் வாங்கினோம். அப்போ 42,000 ரூபா வந்து இதுக்கு செலவாச்சு. அடுத்து வந்து 1.5 இன்ச்சு ஜல்லி கீழே வந்து ஃப்ளோரிங் போடுறதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணோம். ஸோ அது வந்து ஒரு 4.5 யூனிட் வந்து வாங்கினோம். ஒரு யூனிட் வந்து இதுவும் வந்து 3,000 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ 3,000 ரூபாய்னு போகிறப்போ 13,500 ரூபா வந்து செலவாச்சு. ஸோ அடுத்து வந்து கிரேவலு. ஸோ பேஸ்மெண்ட் ஃபுல்லாக ஃபில் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 20 யூனிட் தேவைப்பட்டுச்சு. நல்லா ஹைட்டான வீடாக கட்டியிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து 2,000 ரூபா ஒரு யூனிட்னு போட்டிங்கன்னா ஸோ இதுக்கு வந்து 40,000 ரூபா வந்து செலவாச்சு. அடுத்து வந்து டைல்ஸு. ஸோ டைல்ஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸு ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் வாங்க வேண்டியது இருந்தது. ஸ்கட்லிங்கு எல்லாமே சேர்ந்து ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினோம். ஸோ அது வந்து 55 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுன்னு ரேஞ்சில் வாங்கினோம். ஸோ இது வந்து 49,500 ரூபா வந்து செலவாச்சு. அடுத்தது வந்து 450 வால் டைல்ஸ் வந்து 450 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினோம். ஸோ 3 பாத்ரூமு, அதுக்கப்புறம் வந்து கிச்சன்லாம் இருந்தது. ஸோ அதிலெல்லாம் வந்து ஒட்டியிருக்கோம். ஸோ அது வந்து ஒரு 50 ரூபாய்னு வாங்கினோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 22,500 ரூபா வந்து செலவாச்சு. அடுத்து வந்து டோர்ஸு அண்ட் விண்டோ. ஸோ டோரில் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் வித் ஃப்ரேமோடு சேர்த்தியே வந்து நமக்கு ஒரு 40,000 ரூபா செலவாச்சு. ஸோ இந்த 40,000 ரூபாயில் வந்து ஃப்ரேமு ரேட்டு ஒரு 15,000 ரூபா வந்து நமக்கு மெயின் டோர் வந்திருக்கும். அடுத்து வந்து பெட்ரூம் வந்து 2 BHK, அதனால் வந்து 2 பெட்ரூமு. ஸோ இதுக்கு வந்து 2 பெட்ரூம் வித் டோரோடு சேர்த்தி ஒரு 16,000 ரூபா வந்து செலவாச்சு.
அடுத்து டாய்லெட்டு, 3 டாய்லெட்டு, 2 அட்டாச்சு பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூமு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12,000 ரூபா வந்து 3 இதுக்கு 12,000 ரூபா வந்து செலவாச்சு. ஸோ 3 டோர் வாங்கினோம், அதுக்கு 12,000 ரூபா. பெட்ரூம் டோர் வந்து 2 டோர் வாங்கினோம், அதுக்கு 16,000 ரூபா ஆச்சு. அடுத்தது வந்து மெயின் விண்டோ. ஸோ மெயின் விண்டோவும் இந்த டோரும் பார்த்திங்கன்னா தேக்கில் வந்து போட்டிருந்தோம், அதனால தான் இவ்வளோ cost. Main window with frame fittings எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு 16,000 ரூபா செலவாச்சு. இது எல்லாமே வந்து டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் ஃபுல்லாகவே வந்து வித் ஃபிட்டிங்ஸ் தான். ஸோ நம்ம சின்ன சின்ன இதெல்லாம் அட்டாச்மெண்ட் எல்லாமே வந்து சேர்த்து தான் வந்து இவ்வளோ போட்டிருக்கோம். அடுத்து வந்து மற்ற விண்டோ ப்ளஸ் வெண்டிலேட்டரு இதெல்லாமே யூஸ் பண்ணாக்க ஒரு 6 விண்டோ ப்ளஸ் 3 வெண்டிலேட்டர் சேர்ந்து ஒரு 26,000 ரூபா செலவாச்சு. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம கிளாஸு எல்லாமே இன்க்ளூடிங் தான். ஸோ அதே மாதிரி வந்து நம்ம சின்ன தாழ்பால் போடுறது இதெல்லாமே வந்து இன்க்ளூடிங்கில் தான் வந்து நமக்கு வந்து ஒரு இந்த செலவு வந்து ஆயிருக்கு. ஸோ இப்போ வந்து நமக்கு இந்த விண்டோ வரைக்கும் 26,000 ரூபா செலவாயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பெயிண்ட்ஸு. ஸோ பெயிண்டிங்லாம் வாங்கின ரேஞ்சில் பெயிண்ட்டு, பட்டி இதெல்லாமே வந்து சேர்த்து வாங்கியிருந்தோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு 1,00,000 ரூபா ஆயிடுச்சு. ஸோ 2 கோட்டு பட்டி பார்த்தோம், அதுக்கு மேலே வந்து emulsion, exterior emulsion, interior emulsion எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ இதெல்லாமே சேர்த்து தான் வந்து நமக்கு 1,00,000 ரூபா வந்து செலவாயிருக்கு. அடுத்தது ப்ளம்பிங்கு. ஸோ ப்ளம்பிங் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 85,000 ரூபா வந்து செலவாச்சு. எல்லா ஃபிட்டிங்கும், பைப் ஃபிட்டிங்ஸு, அதுக்கப்புறம் வந்து க்ளோசட்ஸ் இது எல்லாமே வந்து சேர்த்து 85,000 ரூபா ஆச்சு. எலக்ட்ரிக்கலுக்கு தனியாக வந்து ஒரு 95,000 ரூபா ஆச்சு. ஸோ சுவிட்சஸ் இதெல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணுறது தான். ஸோ இதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ண பிராண்டுக்கு இந்த ப்ரைஸாக இருக்குது. இப்போ இதே நீங்கள் வந்து வேறு பிராண்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒயர்லாம் வந்து வேறு ஒயர் யூஸ் பண்ணுறீங்கன்னா மாறிடும். இப்போ நாங்கள் குந்தன் ஒயர்ஸ் வித்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து இவ்வளோ செலவாயிருக்கு. இதே வந்து நீங்கள் பாலிகேப் யூஸ் பண்ணலாம், இல்லை வேறு வந்து நிறையா ஒயரிங் இருக்குது. அந்த ஒயரிங் வந்து நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற அளவுக்கு செலவாகும். இப்போ வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து டாப் பிராண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுப்பாங்க. இப்போ சுவிட்சஸே பார்த்தீங்க அப்படின்னா லெக்ராண்ட் சுவிட்சஸ் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் இது வேறு சுவிட்சஸ் போகிறப்போ அதுக்கு தனியாக காஸ்ட் ஆகும். அதே மாதிரி நம்ம நார்மல் சுவிட்சஸ் தான், நீங்கள் வந்து இதெல்லாமே வந்து சென்சார் பேஸ்டு சுவிட்சஸ்லாம் போகிறப்போ அதுக்கு வந்து தனி ரேட் வந்து வரும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல்ஸு. ஸோ இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே சேர்த்து நமக்கு செலவாயிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 12,63,500 ரூபா வந்து செலவாயிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து நமக்கு வந்து வாங்கியிருக்கிற ப்ரைஸு. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினியராக இருக்காங்கன்னா கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கம்மியாக தரக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரேஞ்சுக்கு தான் வந்து தருவாங்க. ஸோ பல்காக வாங்கினீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கம்மியாக தரக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து லேபர்ஸு. ஸோ லேபருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் லேபரு ஒரு 400 ரூபாய்க்கு செய்வாங்க. ஸோ 850 ஸ்கொயர் ஃபீட்டு 400 ரூபா வந்து செய்கிறாங்கன்னா அது வந்து ஒரு 3,40,000 ரூபா வந்து எக்ஸ்பென்ஸ் ஆகும். அடுத்து வந்து tile labour. So tile labour பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே மொத்தமாக டைல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து இங்கே வந்து ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, இங்கே ஒரு 450 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. அது வந்து 1350 ஸ்கொயர் ஃபீட் ஆச்சு. இன்ட்டு 30 ரூபா அப்படின்னு ஆவரேஜாக போடுறோம். ஏன்னா வந்து இதில் வந்து நிறையா கிரைனைட் வந்து கொஞ்சம் ஒட்ட வேண்டியது வரும். இப்போ வந்து கவுண்டர் டாப்லாம் வந்து கிரைனைட் ஒட்டுவாங்க. கிரைனைட்டுக்கெலாம் வந்து காஸ்ட் அதிகம். அதே மாதிரி படிக்கு வந்து கிரைனைட் ஒட்டுவோம், அதுக்கு வந்து காஸ்ட் அதிகம். அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அதிக பிடிக்காது. அதனால ஆவரேஜாக என்ன பண்ணிட்டோம், 30 ரூபா வந்து போட்டோம். ஏன்னா 20 ரூபாய்க்கு தான் வந்து டைல்ஸ் மட்டும் ஒட்டினாங்கன்னா 20 ரூபாய்க்கு மட்டும் தான் ஒட்டுவாங்க. இதோட செலவு பார்த்திங்க அப்படின்னா 40,500 ரூபா ஆச்சு. அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 850 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 80 ரூபாய்ன்னு கால்குலேட் பண்ணால் இதுக்கு வந்து 68,000 ரூபா ஆச்சு. ஸோ அடுத்து வந்து பெயிண்ட்ரு. ஸோ பெயிண்ட்ரு கூலி வந்து ஒரு 45,000 ரூபா ஆச்சு. ஸோ இது வந்து ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் விட்டாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் டெய்லி வேஜஸில் விட்டிங்கனாலும் சரி, ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 ரூபா ரேஞ்சிலேருந்து ஒரு 60 ரூபா ரேஞ்ச் வரைக்கும் வரும். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு 45 ரூபா ஆச்சு. அடுத்து வந்து கார்பெண்டரு. ஸோ கார்பெண்டர் வந்து எல்லாத்தையும் ஃபிட் பண்ணி கொடுத்து எல்லாம் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 45,000 ரூபா ஆச்சு. நம்ம வந்து டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் எல்லாமே வந்து ரெடிமேடாக எடுத்துருவோம், எதுவுமே வந்து செய்யறதில்ல. அப்போ ரெடிமேடாக எடுக்கிறப்போ நம்ம எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணணும், அந்த எல்லா ஃபிட்டிங்ஸையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குண்டான காஸ்ட் தான் இந்த 45,000 ரூபா. அடுத்து எக்யூப்மெண்ட்ஸு, நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து வாடகைக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த வாடகைக்கு எடுக்கிற எக்யூப்மெண்ட்ஸு இதெல்லாம் சேர்ந்து வந்து ஒரு 40,000 ரூபா வந்து செலவாச்சு. ஸோ இப்போது இதோட எக்ஸ்பென்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா, லேபரோட எக்ஸ்பென்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா 5,78,000 ரூபா ஆச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ இது மட்டும்தான் வந்து செலவான்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் செலவு கிடையாது. இது இல்லாமல் வந்து நிறையா செலவு இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து வெறும் பில்டிங் கட்டுறதோட சரி. இதுக்கு வந்து நம்ம வெளியில் இருக்கிற காம்பவுண்டு, கேட்டு இதெல்லாம் வந்து கவர் ஆகாது. இது வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் அதெல்லாம் வந்து கவர் ஆகாது. ஸோ எதெல்லாம் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் கவர் ஆகுமோ அதுக்கு உண்டான எக்ஸ்பென்ஸ் தான் இந்த ரெண்டும். இதில் வந்து சம்பு வந்து கவர் ஆகாது, அதே மாதிரி செப்டிக் டேங்க் வந்து கவர் ஆகாது, அதே மாதிரி நம்ம கேட்டு இந்த காம்பவுண்ட் வால்லாம் வந்து கவர் ஆகாது. ஸோ அதெல்லாம் வந்து தனியாக வந்து நம்ம செலவு பண்ணணும். அப்போது நமக்கு வந்து மெட்டீரியலுக்கு வந்து எவ்வளோ ஆகிருக்கு அப்படின்னா ஒரு 12 லட்ச ரூபா ஆயிருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மெட்டீரியலுக்கு வந்து ஒரு 12,63,500 ரூபா வந்து செலவாயிருக்கு. அடுத்தது லேபருக்கு ஒரு 5,78,000 ரூபா வந்து செலவாயிருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சம்பு. ஸோ நம்ம அண்டர் கிரவுண்டில் வாட்டர் டேங்க் கட்டுவோம், அதுக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபா செலவாகும். அடுத்தது வந்து செப்டிக் டேங்க்கு. ஸோ செப்டிக் டேங்க்குக்கும் ஒரு 1 லட்ச ரூபா வந்து செலவாயிரும். அடுத்தது வந்து காம்பவுண்டு, அடுத்து வந்து கேட்டு. ஸோ காம்பவுண்டு, கேட்டு இதுக்கெல்லாம் வந்து ஒரு 1 லட்ச ரூபா வந்து செலவாயிரும். அடுத்து வந்து போர்ட்டிகோ கார் பார்க்கிங்லாம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இதுக்குள்ளேயே வந்துடும். டைல்ஸ் இதெல்லாமே வந்து இதுக்குள்ளேயே வந்துடும். அடுத்து வந்து ஒரு over head charges, other expense இருக்கும். ஸோ அதர் எக்ஸ்பென்ஸ்னால் வந்து நம்ம இப்போது காங்கிரீட் பிரிக்கிறப்போ முட்டுக்கடை வெட்டுவோம். அப்புறம் லேபருக்கு ஏதாவது வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக வாங்கி கொடுப்போம், வந்து டீ காசு இதெல்லாம், அதாவது டீ வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி வந்து நிறைய எக்ஸ்பென்ஸ் வந்து ஓவர் ஹெட் காஸ்ட் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50,000 ரூபா வந்து செலவாயிரும். ஓகேங்களா? நீங்கள் ஒரு முட்டுக்கடை வெட்டுறது, பேஸ்மெண்ட் அப்போ வெட்டுறது, அதுக்கு இந்த மாதிரி, அப்புறம் வந்து காங்கிரீட் அப்போ சாப்பாடு போடுறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய எக்ஸ்பென்ஸ் இருக்கும். அந்த எக்ஸ்பென்ஸே வந்து ஒரு 50,000 ரூபா ஆயிரும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 21,92,000 ரூபா வந்து செலவு வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து நம்ம ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் போட்டிங்க அப்படின்னா இது வந்து ஒரு 850 ஸ்கொயர் ஃபீட்டில் வெறும் இது மட்டும் கவர் பண்ணிங்கன்னா ஒரு 2167 ரூபா வந்து செலவாகுது பர் ஸ்கொயர் ஃபீட். ஸோ இது வந்து இந்த ரெண்டு மட்டும் சேர்த்தி வர்றப்போ, இதாவது இன்ஜினியர் பேசுகிறத வந்து இதை தான் பேசுவாங்க. அப்போது இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக செய்யணும். அப்போ இது எல்லாத்தையும் டோட்டலாக போட்டிங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 2578 ரூபா வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து ஆயிடுது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியலை பொறுத்து தான். இதில் வந்து லோ குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணுறீங்க, ரொம்ப வந்து காஸ்ட் கம்மியாக வந்து காஸ்ட் சேவிங் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வந்து இது வந்து 2000 ரூபாய்க்குள்ளேயே வந்து நம்ம முடிக்க முடியும். ஏன்னா வந்து நம்ம இதுக்கெல்லாம் நிறையா வந்து போர்ட்ஸ் யூஸ் பண்ணலாம், நிறைய கிளாஸஸ் எல்லாம் வந்து அதே மாதிரி இந்த விண்டோஸு, டைல்ஸ் இதுலாம் வந்து நிறைய மிச்சப்படுத்த முடியும். அப்படி மிச்சப்படுத்துனீங்கன்னா நமக்கு வந்து இந்த ரேஞ்ச், இந்த ப்ரைஸ் வந்து 2000 ரூபாய்க்குள்ளேயே முடிக்க முடியும். ஸோ நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற ஒரு ஆவரேஜான ஒரு நல்ல நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலில் ஒரு ஆவரேஜாக போட்டிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து நமக்கு செலவாகும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.